சரணம் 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 வரணம் வரணம் வரணம்
சுவாமியே.
சரணமையப்பா. இருமுடிக்கட்டு சபரிமலைக்கு இரவும் பகலும் சரணம் போடு சுவாமியே சரணம் ஐயப்பா.
irumudikattu sabarimalaikku இரவும் பகலும் சரணம் போடு சுவாமியே சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா சத்குருநாதா ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா சத்குருநாதா ஐயப்பா.
ஹரி ஓம் சிவ ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் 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 சிவ ஓம் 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 ஹரி ஓம். அதிகாலை சரணம் சொல்லி
குருநாதர் நாமம் பாடி தவறாமல் வருவேன் உன் சன்னதி.
அதிகாலை சரணம் சொல்லி
குருநாதர் நாமம் பாடி தவறாமல் வருவேன் உன் சன்னதி.
கற்பூர ஜோதியில் உன் உருவம் கண்டேனே, மாயின் கண்ணில் உன்னை பார்த்தேனே.
ஐயப்பா இனி என்னாலும் உன் தியானம் தான் குருவே. ஹரி ஓம் சிவ ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் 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 சிவ ஓம் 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 ஹரி ஓம்.
சுவாமியே நானும்
சந்தனத்தை தவறாமல் இடும்போது உன்னை காணும் திருநாளை எண்ணினேன். ஓம் ஹரிமுத்ரா ஓம் ஹரிபாலா ஓம் ஹரிமுத்ரா ஓம் ஹரபாலா ஓம் ஹரிமுத்ரா ஓம் ஹரபாலா ஓம் ஓம் ஓம். நெய் அபிஷேகம் என் மனக்கண்ணிலே பாலமுகம் ஏனோ என்னையனே.
மணியோசை பதிலாக ஒலிக்கின்றதே,
என் ஆசையை என்னிடம் சொல்கின்றதே. ஹரி ஓம் சிவ ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் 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 சிவ ஓம் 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 ஹரி ஓம்.
சுவாமியே வானில்
விண்மீன்கள் பல கோடி இருந்தென்ன
ஒரு சிந்த முன்முகத்துக்கு இணையாகுமா?
ஓம் ஹரிமுத்ரா ஓம் ஹரபாலா ஓம் ஹரிமுத்ரா ஓம் ஹரபாலா ஓம் ஹரிமுத்ரா ஓம் ஹரபாலா ஓம் ஓம் ஓம். வானில் விண்மீன்கள் பல கோடி இருந்தென்ன முன்முகத்துக்கு இணையாகுமா?
ஒரு சிந்த
சந்தன அலங்கார எழில் வண்ணமே
அபிஷேகம் நடந்தேற
நிலை மாறிடு. ஹரி ஓம் சிவ ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் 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 சிவ ஓம் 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 ஹரி ஓம்.
irumudikattu sabarimalaikku
இரவும் பகலும் சரணம் போடு சுவாமியே.
சுவாமியே.
irumudikattu sabarimalaikku இரவும் பகலும் சரணம் போடு சுவாமியே சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா சத்குருநாதா ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சத்குருநாதா ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சத்குருநாதா ஐயப்பா.
அங்கே சரணமப்பா சரணமையா சுவாமியே, வரணமப்பா வரணமையா சுவாமியே. சரணமப்பா சரணமையா சுவாமியே,
இங்கே வரணுமப்பா வரணுமையா சுவாமியே. சரணமப்பா சரணமையா சுவாமியே, இங்கே வரணுமப்பா வரணுமையா சுவாமியே.
சரணமப்பா சரணமையா சுவாமியே, வரணமப்பா வரணமையா சுவாமியே.
ஐயப்போ
சரணமப்பா சரணமையா சுவாமியே, இங்கே வரணமப்பா வரணமையா சுவாமியே.
நெத்தியிலே நீலணிந்து நீலையாடை தாங்கியே சுற்றி வந்து ஐயன் பாதம் தேடினே.
ஐயப்போ
சுற்றி வந்து ஐயன் பாதம் தேடினே.
ஐயப்போ
சபரிமலை தன்னை நோக்கி ஓடினே.
சரணமப்பா சரணமையா சுவாமியே, இங்கே வரணமப்பா வரணமையா சுவாமியே.
பற்கடலை கடந்து சென்று பரமனடியை சென்றிடவே, பற்கடலை கடந்து சென்று பரமனடியை சென்று.